G T N கல்லூரியில் ஐம்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் G T N கலைக்கல்லூரியில் ஐம்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாணவ மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு G T N கலைக்கல்லூரியினுடைய செயலர் ரத்தினம் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக இந்திய அரசின் நிதி அமைச்சக வருமான வரித்துறை ஆணையர் நந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் சுமார் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாணவ மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். கல்லூரியில் ரேங்க் ஹோல்டராக எழுபத்தி மூணு பேர் பெற்றனர். இந்த எழுபத்தி மூணு பேரில் G T N கல்லூரி அளவில் முப்பது பேர் கோல்டு மெடல் வாங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் பாலகுருசாமி அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் இயக்குநர்கள் துரை மார்க்கண்டேயன், ஆலோசகர் ராமசாமி, பதிவாளர் சின்னக்காளை மற்றும் சுயநிதி கல்லூரி துணை முதல்வர் நடராஜன், ட்ரஸ்டி ஆதி நாராயணசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டனர்.
தனியார் நிறுவனமா இருக்கட்டும், ஒரு தொழிலதிபருக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்க ஒரு தொழில் முனைவராக இருக்கட்டும், நீங்க இல்ல அரசாங்க வேலையில T N P S C, U P S C, staff selection commission எதையாவது முடிச்சுட்டு இன்டர்வியூக்கு இந்த பக்கம் உட்காருங்க. உங்க டிகிரி சர்டிபிகேட்டை நிச்சயமா அங்க உள்ள எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வெளியிலே வெரிஃபிகேஷன் நடத்திருப்பாங்க. இப்ப உங்களுடைய பேப்பர் அங்க முன்னாடி பேசாது. நீங்க எவ்வளவு மார்க் வாங்குனீங்க, உங்க டிகிரி என்ன அப்படின்றது. அந்த டிகிரி சர்டிபிகேட்ல அந்த இன்டர்வியூ இன்டர்வியூ ப்ரொஃபைல்ல என்ன போட்டிருக்கீங்களோ, எவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்திருந்தாலும் என்ன போட்டிருக்கீங்களோ, இந்த பக்கம் இன்டர்வியூவர்ஸ் உங்களை பத்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள நீங்க யார் அப்படின்ற இந்த அடையாளத்தை நீங்க என்ன பேப்பர்ல எழுதிருக்கீங்க, உங்க கேள்வி மூலியமா நீங்க பதில் சொல்றது மூலியமா நீங்க யார் அப்படின்றத அடையாளத்தை வச்சு உங்களுக்கு என்ன வேலை கொடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்றாங்க. இந்த.